அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க தேங்காய் தொட்டியும் தேங்காயும் ஏலம் நடந்ததுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற தேங்காய்கள் தான் வந்து ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தேங்காய்ங்க எண்ணிக்கை அடிப்படையில். இதே கிலோ அளவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிலோங்க. மொத்த தேங்காய் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் அதனுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபா இருபத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி நாலு ரூபா ஒரு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தி ஒரு ரூபா பாஞ்சு காசுங்க. அடுத்தபடியாக தேங்காய் தொட்டி மொத்த வரத்து நாற்பத்தி ஏழு கிலோங்க. ஒரு கிலோ தேங்காய் தொட்டி அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபா ஒம்பது காசுக்கு ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குன்னாங்க, தாளவாடிக்கு பக்கத்தில் பாரதிபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குங்க. அங்கே அரசு கலைக்கல்லூரி இருக்குது. அந்த கலைக்கல்லூரிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்குங்க பாக்கு ஏலம் நடக்குங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் ஏலம் நடக்குங்க. எந்த ஒரு விவசாயி வேணாலும் எங்கிருந்து வேணாலும் தேங்காய், கொப்பரை, தேங்காய் தொட்டி, பாக்கு எல்லாமே விற்பனை கொண்டு போகலாமுங்க. நன்றி, வணக்கம்.